Audio Jungle. Audio Jungle. Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி மறைமுக ஏலம் இன்று தொடங்கியது. இந்த மறைமுக ஏலத்தில் பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக ஏழாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் சராசரியாக ஏழாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விலை போனது. ஒரே நாளில் மொத்தமாக ஆயிரத்து நானூறு குவிண்டால் பருத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது. இந்த ஏலத்தில் முன்னூற்று ஐம்பது விவசாயிகள் கொண்டு வந்த பருத்தியை தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருப்பூர், தேனி, கரூர், விழுப்புரம், பண்ருட்டி உள்ளிட்ட ஊர்கள் மற்றும் ஆந்திரா மாநிலத்திலிருந்து வந்த வியாபாரிகள், மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். குறைந்தபட்ச ஆதார விலையை விட கூடுதல் விலைக்கு பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.